Thaiveedu March 2025. தொடர்ந்து தவறிழைக்கும் பிள்ளைகள். எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். தவறிழைத்தல் அல்லது பிழை விடுதல் என்பது பிள்ளைகளிடம் மட்டுமல்ல, பெரியவர்களிடமும் காணப்படும் ஒரு நடத்தை கோலமாகும். தவறுகளை தொடர்ந்து செய்யாது தடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பிள்ளைகளோடு தொடர்புடைய அனைவரும் தெரிந்து வைத்திருப்பதோடு அவர்களை தவறு செய்யாமல் தடுக்கவும் முயற்சிகள் எடுக்க வேண்டும். மனித வாழ்வில் தவறுவிடாமல் யாருமே சரியான நடத்தைகளை முழுமையாக கை கொண்டிருக்க முடியாது. அது மனித நடத்தையின் பாற்பட்டதாக அமையவும் மாட்டாது. பொய் சொல்லுவது சில வேளைகளில் தவிர்க்க முடியாததாகவும் இருக்கலாம். பெரும் நன்மையை தருவதாகவும் பெரும் தொல்லைகளை அல்லது போரை தவிர்ப்பதாகவும் இருக்கலாம். அதனால்தான் வள்ளுவரும் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்பதை முன்வைத்துள்ளார். பொய் சொல்லக்கூடாது என்று அடித்து கூறும் வள்ளுவர் ஏன் விதிவிலக்காக இதனை முன்வைத்தார் என்பது முரண்பாடான கருத்தாக காணப்பட்டாலும் அதிலும் நன்மையே உண்டு என்பதை உணர முடிகிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்ற புலமைப்பித்தன் கூற்று எவ்வளவு பெரிய விஞ்ஞானபூர்வமான உண்மையை உணர்த்தி நிற்கிறது. ஆனால் அவர்களின் செயல்களில் பெற்றோரின் உயிரணுக்களின் செயற்பாட்டு தாக்கங்கள் அவர்கள் வளர்ந்து வரும்போது வெளிப்படுகின்றன என்பதையும் கருத்திற்கொள்ள வேண்டும். தவறிழைக்கும் பிள்ளைகள் பெற்றோருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்றனர். சில வேளை அவர்களை பார்த்து ஆத்திரம், கோபம், பொறுமை இழத்தல் போன்ற நிலைக்கு தங்களை ஆக்கிக் கொள்கின்றார்கள். பெற்றோர் ஏன் இந்த பிள்ளை தவறான நடத்தையை அல்லது பிழையை செய்கிறது என்பதற்கான காரணத்தை கண்டறிய முன்வருவதில்லை. தாங்களும் குழந்தைகளாக இருந்து வளர்ந்து வந்தவர்கள் என்பதை பெரியவர்கள் மறந்தே விடுகிறார்கள். தங்களைப் போலவே பிள்ளைகளும் நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். குழந்தையை குழந்தையாக பார்க்காமல் அறிவு முதிர்ச்சியடைந்த ஒருவராக பார்ப்பது பெற்றோர் சிலரின் இயல்பாக உள்ளது. இது குழந்தையை தவறான வழிக்கு இட்டுச் செல்கிறது. பெற்றோரே இதற்கு காரணமாகிறார்கள். தொடர்ந்து பிழைவிடும் அல்லது தவறிழைக்கும் பிள்ளைகள் தவறிழைக்காமல் பார்ப்பதற்கு அவர்கள் ஏன் பிழைவிடுகிறார்கள்?
அல்லது தொடர்ந்தும் ஏன் அந்த தவறை செய்கிறார்கள் என்னும் கேள்வியை நீங்களே உங்களை கேட்டு அதற்கான விடையை கண்டறிய முயற்சித்து பாருங்கள். அப்போது அந்த பிள்ளையிடம் உள்ள குறைபாடு என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். எங்கள் பெற்றோர் எம்மை நித்திரைக்கு செல்லுமாறு கட்டாயப்படுத்தியதில்லை. இருள் சூழ்ந்தால் வெளியே செல்ல பயம். பெரியவர்களுக்கு அண்மையில் இருப்பதும் அவர்களின் கதைகளை கேட்பதுமே நித்திரைக்கு செல்லும் வரை நாம் செய்வது. அது அன்றைக்கு பெற்றோருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்ததில்லை. அவர்கள் தூக்கத்திற்கு செல்லும் போது குழந்தைகளும் தூக்கத்திற்கு தயாராகி விடுவார்கள். பெற்றோர் பிள்ளைகளை முதலில் போய் தூங்குங்கள் என கட்டளையிடும் போது பிள்ளைகள் அதற்கு உடன்படாமல் அல்லது விரும்பாது இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். சிறிய குழந்தைகள் தனிமையை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். தனிமையில் பிள்ளைகளுக்கு ஏற்படும் விபரீதம் குறித்து யாராவது பயமுறுத்தி இருக்கலாம், அல்லது பெற்றோர் அல்லது பெரியவர்கள் கதைப்பதை கேட்டிருக்கலாம், அல்லது அவர்கள் பார்த்த செயல்களாக கூட இருக்கலாம், அல்லது படங்களில் ஏதாவது பயங்கரமான காட்சிகளை பார்த்திருக்கலாம். முக்கியமாக விருந்தினரை வீட்டிற்கு அழைத்து அவர்களோடு உரையாடிக் கொண்டிருக்கும் போது நேரத்தை பார்த்துவிட்டு சரி உங்களுடைய படுக்கைக்கான நேரம் என கூறி அவர்களை அனுப்பி வைத்தல், அதனை அவர்கள் நிச்சயம் விரும்ப மாட்டார்கள். அங்கு உள்ளவர்களோடு தானும் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். இத்தகைய வேளைகளில் பிள்ளைகளை பெற்றோர் சிலர் வற்புறுத்தி இப்பொழுது உங்களின் தூங்குவதற்கான நேரம், படுக்கைக்கு செல்லுங்கள் என பலவந்தமாக அனுப்பி வைப்பார்கள். பிள்ளைகள் தூக்கத்திற்கு செல்லும் நேரத்தில் பெற்றோர் தாமும் சென்றால் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களும் எந்தவித மறுப்புமின்றி செல்வார்கள். பெற்றோர் தூக்க நேர கதைகளை சொல்லும் நேரத்தை தவிர்த்து விடுவதால் பிள்ளைகளின் மனதில் குழப்பமும் எதிர்பார்ப்பை நிறைவேற்றாத நிலையும் காணப்படும். அவர்களை படுக்கையில் தனிமையில் நான்கு சுவர்களுக்கு மத்தியில் இருட்டில் படுக்க வைத்திருப்பது எவ்வளவு பாதிப்பை குழந்தைகளின் உள்ளத்தில் ஏற்படுத்தும் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. தங்கள் நடத்தைக்கான தவறை உணராது பிள்ளைகளின் நடத்தையை சரியாக செய்வதற்கு தூண்டுவது எந்த வகையில் நியாயமாக அமைய முடியும்? நீங்கள் விருந்தினரோடு அமர்ந்து மகிழ்ச்சியாக உரையாடும் போது பிள்ளைகளை மட்டும் உனது அறைக்கு போ, தூங்கு என விரட்டி விடுவது அந்த பிள்ளையின் பிஞ்சு உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதை உணர்ந்து கொள்ளாத பெற்றோர்கள் பிள்ளைகளின் மனதில் வெறுப்புணர்வை வளர்த்து விடுகிறார்கள்.
இதனால் அவர்கள் தவறுகள் இழைக்க பெற்றோரே காரணகர்த்தாக்களாக ஆகின்றார்கள். இவ்விதமான நேரங்களில் பிள்ளைகளை தங்கள் விருப்பமின்மையை காட்டச் சினங்குவார்கள் அல்லது திரும்ப கதைப்பார்கள். இப்பொழுது எனக்கு தூக்கம் வரவில்லை என கத்துவார்கள். இவ்வித நிகழ்வுகள் பிள்ளைகளை தவறிழைக்க தூண்டும் செயற்பாடுகளாக அமையும் என்பதை பெற்றோர் உணர்ந்து கொள்வதில்லை. நான் ஒருமுறை எனது உறவினர் வீட்டிற்கு இரவு விருந்தொன்றிற்கு சென்றிருந்தேன். பிள்ளைகளின் வளமையான தூக்கத்திற்கு செல்லும் நேரம் வந்ததும் பிள்ளைகளின் தாயார் அவர்களை தூங்கச் செல்லும் வண்ணம் விரட்டியதை பார்த்தேன். நாம் எல்லோரும் இருந்து கதைத்து சிரித்து கொண்டிருக்க 4 அல்லது 5 வயதான தனது பிள்ளையை தூங்கச் செல்லுமாறு அனுப்பி வைப்பதன் தவறை எப்படி எடுத்துரைப்பது என்று செயலற்று பார்த்து கொண்டிருந்தேன். மேலே சென்ற குழந்தை சற்று நேரத்தில் மேலே நின்று எட்டி எட்டி பார்ப்பதைக் கண்டேன். தாயோ கீழே வரக்கூடாது என கண்டிப்பாக கூறிவிட்டார். நித்திரை வராத குழந்தை என்ன செய்யும் என்பதை யோசித்து பார்க்க கூட அந்த தாயால் முடியவில்லை. மாறாக தான் சரியானதைத்தான் செய்கிறேன், அது பிள்ளைகளின் நன்மைக்கான செயல் என அவர் கருதி கொண்டார் போலும். பிள்ளைகளிடத்தில் இவ்வித ஒழுக்க கட்டுப்பாட்டை விதிக்கும் பெற்றோர் ஏன் இரவில் விருந்தினர்களை அழைக்க வேண்டும்? அப்படியானவற்றை தவிர்த்திருக்கலாம் என்பது எனது எண்ணம். ஆனால் அவர்கள் எங்களையும் தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டார்கள் என்பதாகப்பட்டது. இவ்வித நேரங்களில் பெற்றோரிடம் மனத்தடுமாற்றம் ஏற்படுவதும் தவிர்க்க முடியாததாகிவிடுகிறது. பிள்ளைகள் தொடர்ந்து தவறு செய்யும் போது அவற்றை நிவர்த்திப்பதற்கான முதற்படி அவர்களின் பேச்சை மிக அமைதியாக கேட்பதாகும். என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை பெற்றோர் மிகவும் பொறுமையுடன் கேட்டு விளங்கிக் கொள்வதன் மூலம் குழந்தைகள் தவறுகள் செய்வதை தடுக்கலாம். ஒரு குழந்தை சினுங்குகிறது, கத்துகிறது, வைத்திருக்கும் பொருளை கோபமாக எறிகிறது அல்லது எங்கள் பிடியிலிருந்து விலகி ஓடுகிறது என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நிதானமாக சிந்தித்து செயற்பட வேண்டும். குழந்தை ஏன், எதற்கு அப்படி செய்கிறது என்பதனை அமைதியாக கேட்டு புரிந்து கொண்ட பின் அதற்கான பரிகாரத்தை தேட முற்பட வேண்டும். குழந்தை ஏன் தவறிழைக்கிறது அல்லது பிழை விடுகிறது? குழந்தைகள் குழந்தைகள்தான். ஆதலால் அவர்கள் தவறு விடுவது இயல்பு. அது தவிர்க்க முடியாததும் கூட. நாம் அனைவருமே தவறு விடுகின்றோம். கற்றுக்கொண்டு எவ்விதம் முன்னேற்றம் அடைந்தோம் என்பதை பெரியவர்கள் சிந்திக்க வேண்டும். பெற்றோர் தம்மை மிக நிதானமாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொண்டு அவர்களை அணுக வேண்டும். மாறாக அவர்களை தண்டிக்க முற்பட்டால் விளைவு பின்னாளில் பாரதூரமானதாக அமைந்துவிடும்.
இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்பார்கள். குழந்தைகளின் மனதில் விதைக்கப்படும் நல்லவையோ தீயவையோ அவர்கள் மனங்களில் பதிந்து விடுகின்றன. அவர்கள் வளர்ந்து வரும்போது அவையும் வெளியே வருகின்றன. இதற்கு யார் காரணம்? குழந்தைகளா அல்லது வளர்ந்தவர்களான பெற்றோர்களா? சிந்திக்க வேண்டியது குழந்தைகள் அல்ல, குழந்தைகளை பெற்றவர்களும் ஆசிரியர்களுமே தான் என்பதை உணர்ந்து செயற்படுதல் அவசியமாகிறது. எனவே குழந்தைகளின் பொறுப்புகளை தட்டிக்கழியாது பொறுப்புடன் செயற்பட வேண்டும். புதியனவற்றை குழந்தைகள் செய்வதற்கும் முயற்சிப்பதற்கும் அனுமதிக்க வேண்டும். அவர்கள் செய்யும் புதிய முயற்சிகள் தோல்வியில் முடியலாம் அல்லது சரியாக செய்ய முடியாது போகலாம். அச்சமயத்தில் குழந்தைகள் எடுக்கும் முயற்சிகள் தோல்விகள் எப்படி ஏற்பட்டன என்பதை கண்டறிந்து நிதானமாக பெற்றோர் முடிவுகளை எடுக்க வேண்டும். மீண்டும் அவற்றை சவாலாக குழந்தைகள் எடுத்துக்கொண்டு தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு பெற்றோர் உதவ வேண்டும். பிள்ளைகளை மோசமானவர்கள் என்று பெற்றோர் முத்திரை குத்தி விடுவதை தவிர்க்க வேண்டும். இது உண்மைக்கு புறம்பானது. அப்படி சுட்டிக்காட்டவும் கூடாது. இளமை பராயம் துடிப்பு மிக்கது. இளங்கன்று பயமறியாது. குழந்தைகள் பயமென்றால் என்ன என்பது தெரியாதவர்களாக வளர்கிறார்கள். விளைவுகளை அறியாது செயற்படுவார்கள். அவர்களுக்கு நெருப்பு சுடும். ஆழமான நீரில் அமிழ்ந்தால் மூச்சு திணறும். குளிரில் வெளியே போனால் உடல் உறைந்துவிடும் என்பதை எப்படி உணர வைப்பது? இவ்வித நடத்தைகளால் குழந்தைகள் பலர் உயிராபத்தில் சிக்கியுள்ளனர் என்பதை செய்திகள் எடுத்துக்காட்டுகின்றன. நெருப்பு சுடும் என்பதை தொட்டா பார்க்க முடியும்? இவ்வித உணர்வினை அவர்களிடம் படிப்படியாக ஆறுதலாக சொல்லிக் கொடுத்து தெளிவுபடுத்த முடியும். இவ்விதமான செயற்பாடுகளை புரிந்து கொண்டு அவர்கள் நடப்பதனால் தவறு விடுவதை தவிர்த்து கொள்ள முடியும். அவர்களோடு அளவலாவி அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிவதன் மூலம் அவர்களின் உள்ளுணர்வை நாம் வெளியே கொண்டு வர முடியும். அவ்விதம் கொண்டு வருவதனால் தவறிடுவதற்கான உண்மையான மூலவேரை அகழ்ந்து வெளிக்கொணர முடியும். அவர்களிடம் உள்ள விரக்தி உணர்வுகள், எண்ணங்கள் பற்றி அவர்களிடம் கேட்பதன் மூலம் தவறாக நடந்து கொள்வதற்கான காரணத்தை அறிந்து செயற்படலாம். தவறுகளின் விளைவுகளை சுட்டிக்காட்டி அதன் விளைவும் விபரீதமும் எடுத்துக்காட்டி அவர்களின் நடத்தை வாத முறைகளை மாற்ற முடியும். அவ்விதம் செய்வதன் மூலம் அவர்கள் மோசமான குழந்தைகள் என்ற நிலையிலிருந்து மீட்டு நல்ல குழந்தைகள் என்ற நிலைக்கு மீளுருவாக்கம் செய்ய முடியும்.
இது பெற்றோரால் செய்யப்பட வேண்டியதும் செய்யக்கூடியதுமான செயலாகும். பிள்ளை தவறு செய்துவிட்டால் அதனை அமைதியாக கேட்பதென்பது குழந்தையை மன்னிப்பதாகாது. ஆனால் குழந்தை ஏன் தவறு செய்கிறது என்பதை அறிய உதவும். அவ்விதம் கேட்கும் போது குழந்தைகள் தாம் செய்தது தவறுதான் என்பதை புரிந்து கொள்ள வைப்பதாக அமையும். அப்படி புரிய வைப்பதன் மூலம் அவர் தொடர்ந்து அந்த தவறை செய்யாது தடுக்க முடியும். அவர்கள் தவறு செய்துவிட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்ட தேவையில்லை. அவர்கள் தாம் விட்ட தவறை பெற்றோர் அறிந்துள்ளார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வைத்தால் போதும். அவர்களின் நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்திவிடலாம். முதலில் குழந்தைகள் யார் என்பதை அறிந்து கொள்ளுதல் அவசியம். அவர்கள் பெரியவர்கள் அல்ல. தாங்கள் விடும் தவறுகளை அறியாதவர்களாக இருப்பார்கள். பெரியவர்களைப் போன்று குழந்தைகளின் தவறுகளை திருத்த முனையக்கூடாது. அடுத்து தவறு செய்த பிள்ளை தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு தவறான எண்ணங்களை கைவிட்டு தன் இலக்குகளை நோக்கி நகர்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். தவறு செய்தால் அவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தண்டனையை வழங்கலாம். மற்றும் அவர்கள் நல்லது கெட்டதை தெரிந்து கொள்ள வேண்டும். தவறான நடத்தைகள் எவை என்பதை முதலில் அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக விளக்கம் அளிக்க வேண்டும். தவறு எது, சரி எது என்பதை அவர்கள் அறிந்தால் தவறான நடத்தைகளை தொடர மாட்டார்கள். தவறான நடத்தைகள் எவை என்பதை அவர்கள் அறியாதவரை தவறை செய்வார்கள். குழந்தைக்கு தேவையான மிக முக்கியமானது பாதுகாப்பு. அவர்களுக்குரிய பாதுகாப்பினை பெற்றோர் வழங்குதல் வேண்டும். அவர்களுக்கு தண்டனை தருவது பயத்தை தருவதோடு அச்சுறுத்துவதாகவும் அமையும். ஆதலால் தண்டனைகளை ஒருபோதும் பிள்ளைகள் நல்லதாக உணரமாட்டார்கள். அது தவறான நடத்தைக்கு அடியெடுத்து கொடுப்பதாக அமையும். தண்டனை தருவதை பொதுவாக நல்ல பெற்றோர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு தீங்கிழைப்பதாகவும் வாழ்நாள் முழுமையையும் அதனை நினைத்து குழந்தைகள் வருந்துவார்கள் என்பதை உணர்ந்தவர்களாகவும் இருப்பர். ஆதலால் தண்டனை ஒருபோதும் தீர்வாக மாட்டாது. உளவிருத்தி, உடல் விருத்தி இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையன. அவர்களின் வளர்ச்சிக்கேற்ப உளவிருத்தி அடைந்துள்ளனரா என்பதை அவர்களின் நடத்தைகளோடு தொடர்பு படுத்தி அறிந்து கொள்ள முடியும். சில வேளைகளில் பிள்ளைகள் எதிர்த்து கதைப்பது, சொல்வதை கேட்க மறுப்பது, அடங்க மறுப்பது, மற்றவர்களிடம் மேலாண்மை செலுத்துவது என தவறான செயல்களில் ஈடுபடுகின்றனர். முன்கூட்டியே இப்படி செய்யக்கூடாது அல்லது பேசக்கூடாது என சொல்லப்பட்டிருந்தாலும் அவர்கள் அத்தவறை செய்து விடுகிறார்கள். இத்தகைய தவறிழைக்கும் பிள்ளைகள் பெற்றோரை தமக்கு தேவையானவற்றை செய்ய வைப்பதற்காக அல்லது தாங்கள் சொல்லுவதை கேட்க வைப்பதற்காக கவனத்தை ஈர்க்க இத்தகைய முயற்சிகளை செய்வார்கள்.
பிள்ளைகளின் தவறான இலக்குகள் மற்றும் நம்பிக்கைகளை 4 விசேட கட்டமைப்புகளுள் அடக்கலாம். அவசியமற்ற விடயங்களில் கவனம் செலுத்துதல். ஒரு குழந்தை தேவையற்ற அல்லது அவசியமற்ற விடயங்களில் கவனம் செலுத்தும் நடத்தைகளை எப்படி தவிர்க்கலாம் என்பது பெற்றோர்கள் முன்னெழும் கேள்வியாகும். அனைத்து பிள்ளைகளும் எமது கவனத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகைமை உடையவர்கள். சிற்சில வேளைகளில் சத்தம் போடுதல், தேவையற்ற விதத்தில் பேசுதல் என தவறு செய்கிறார்கள். இத்தகைய தவறிழைக்கும் பிள்ளைகள் பெற்றோரை தமக்கு தேவையானவற்றை செய்ய வைப்பதற்காக அல்லது தாங்கள் சொல்லுவதை கேட்பதற்காக கவனத்தை ஈர்க்க இத்தகைய முயற்சிகளை செய்வார்கள். கூடிய அளவு அதிகாரத்தை பெறுதல். பிள்ளைகள் அதிகளவு அதிகாரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பது பொதுவாக பெற்றோரிடம் எழும் கேள்வியாகும். இதற்கு குழந்தைகள் தாங்கள் எதற்கும் முதன்மையானவர்கள், மேலானவர்கள், மற்றவர்களை அடக்கி ஆளும் மனப்பான்மை உடையவர்கள் என்னும் மனப்பான்மை உள்ளவர்களாக காணப்படுவர். இதற்காக பல்வேறு நடத்தைகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். இது உண்மையிலேயே அதிகாரத்துவ பிரச்சனையாகும். அடிக்கடி அதிகாரத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொள்வதற்கான போராட்டமாகவும் மாறிவிடுவதை அவதானிக்க முடியும். ஏன் இத்தகைய அதிகாரத்தை குழந்தைகள் பெற்றுக்கொள்ள விளைகிறார்கள் என்பதும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. பல்வேறு காரணங்களுக்காக அதிகாரத்தை தங்கள் கைகளில் வைத்திருக்க விரும்புகிறார்கள். தங்கள் வாழ்க்கை மற்றும் எண்ணங்களில் தங்களுக்கு போதிய அதிகாரம் இல்லை என எண்ணுவதும், மற்றவர்கள் தங்களை கட்டுப்படுத்துகிறார்கள் என எண்ணுவதும் காரணங்களாக அமைகின்றன. தங்களது உடைமைகள் மீது தங்கள் கட்டுப்பாடுகளை செலுத்த வேண்டும் என எண்ணுவதும் அதிகாரத்தை அடைவதற்கு விரும்பும் இன்னொரு காரணமாக கொள்ளலாம். பழி வாங்கும் எண்ணம். பிள்ளைகளிடம் பழி வாங்கும் எண்ணம் இருப்பதை எப்படி அறியலாம் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பழிவாங்கும் உணர்ச்சி உள்ள பிள்ளைகள் அதிகாரம் உள்ளவர்களாகவும் மற்றவர்களை உணர்வுகளாலோ அன்றி உடலாலோ துன்புறுத்துபவர்களாகவும் காணப்படுபவர். இத்தகைய பிள்ளைகள் பொருட்களை அழிப்பவர்களாகவோ உடைப்பவர்களாகவோ அன்றி மிக மனவருத்தம் தரத்தக்க வார்த்தைகளை பிரயோகிப்பவர்களாகவோ இருப்பவர். இவர்கள் தங்கள் பொருட்களை யாராவது எடுக்க முனைந்தால் எதிர்ப்பவர்களாகவும் காணப்படுவர். இவர்கள் ஏன் பழிவாங்கும் எண்ணம் உடையவர்களாக காணப்படுகிறார்கள் என்றால், இவர்கள் பிறரால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகின்றனர். பிறரால் தாம் மதிக்கப்படவில்லை என்ற எண்ணமும் பிறரால் தாம் வஞ்சிக்கப்பட்டவர்கள் என்ற மனநிலையும் இவர்களை தவறான நடத்தைகளை மேற்கொள்வதற்கு உந்திச் செல்கிறது.
போதாது என கற்பனை செய்தல். போதாது அல்லது போதிய அளவு கிடைப்பதில்லை என உணரும் குழந்தைகள் இத்தகைய தவறான நடத்தைகளை மேற்கொள்கிறார்கள். அத்தோடு தமக்கு தேவையானவற்றிற்கான முயற்சிகளை கைவிட்டு விடுகிறார்கள். இவர்களிடம் மிக குறைந்தளவான உற்சாகமே காணப்படும். அவர்கள் தேவையானவற்றை செய்வதற்கான திறமைகள் உடையவர்களாக இருந்த போதிலும் மற்றவர்கள் தங்களை குறைவாக நினைக்கிறார்கள் என்ற எண்ணம் உடையவர்களாக காணப்படுவர். எதனையும் சரிவர செய்ய முடியாதவர்கள் என பெரியவர்கள் நினைப்பதாக உணர்வர். ஆனால் அவர்களை உற்சாகமூட்டி செயற்பட வைக்க முடியும். இத்தகைய பிள்ளைகளின் நடத்தைகள் தீய நடத்தைகளாக இல்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு தொடர்ந்து உற்சாகமூட்டுவதோடு தகுந்த ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு தன்னாளுமை, தன்னுரிமை, தன் பெருமதி, தன் மதிப்பு, தன் ஆர்வம், தன் ஊக்கம் என்பன பற்றிய தெளிவை தருவது முக்கியமானது. அதற்கான ஆலோசனைகள் வழங்கப்படல் வேண்டும். நம்பிக்கையை ஊட்டுவதன் வாயிலாக சமூக பொறுப்புமிக்க குழந்தைகளை உருவாக்கலாம். முடிவுரை. பெற்றோர்கள் குழந்தைகளின் தவறான நடத்தைகளுக்கு தண்டனை விதிப்பது பொருத்தமானது அல்ல. மாறாக அது தவறான நம்பிக்கைகளுக்கும் நடத்தைகளுக்கும் கால்கோளாக அமையும். பொதுவாக குழந்தைகள் தண்டனையை விரும்ப மாட்டார்கள். தண்டனைகள் குழந்தைகளின் தவறான நடத்தைக்கான மூலவேரை அகற்றி விடாது, அது வேகம் கொண்ட ஆக்கிரோசமான நடத்தையாக மாற வழிவகுக்கும். எனவே பிள்ளைகளின் நம்பிக்கைகள் தவறானவையாக இருந்தால் அவற்றை உணர வைப்பது முக்கியமானது. பாராமுகமாக இருந்தால் அது இரட்டிப்பாக விருத்தி அடைய வழிவகுக்கும். குழந்தைகளிடம் உள்ள பய உணர்வையும் தவறான சிந்தனையையும் கிள்ளி எறிவதன் மூலம் தொடர்ந்து தவறிழைக்கும் குழந்தைகளின் நடத்தைகளை மாற்றிவிட முடியும். இது பெற்றோர் பொறுமையுடன் செயற்படுவதனால் மட்டுமே செயற்படுத்தக்கூடியதும் சாத்தியமானதுமாகும். தவறு செய்த குழந்தையை தண்டிப்பதை விடுத்து தவறை குழந்தைக்கு புரிய வைக்க வேண்டும். கோபம் மற்றும் விரக்தியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை மோசமானவர்கள் என்று கழித்து வைக்க முடியாது. குழந்தையின் பிரச்சனையின் உண்மையான வேரை இனங்கண்டு தீர்வு காண்பதே பொருத்தமானது. பிள்ளைகள் பெரும்பாலும் செய்த தவறை உணர்ந்து செயற்படுபவர்கள். தான் செய்தது தவறு என்பதை தெரிந்து கொண்ட பிள்ளை அதனை மீண்டும் செய்வதில்லை. அத்தவறினை நாம் அவர்களுக்கு மீண்டும் சொல்லத் தேவையில்லை. குழந்தைகளின் இயல்பு நிலையையும் உணர்ச்சி வசப்படும் நிலைமைகளையும் கண்டறிந்து பெற்றோர் செயற்படுவது அவசியமாகும். நாளாந்தம் ஊடாடும் குழந்தைகளின் நடத்தைகளை நல்வழிப்படுத்த முயற்சிகளை எடுப்பது அத்தியாவசியமானது என்பதை உணர்ந்து பெற்றோர் செயற்படுதல் வேண்டும். நன்றி.